முட்டைக்கோஸ் முட்டை பொரியல் அல்லது முட்டைக்கோஸ் வரை என்று முட்டை மற்றும் முட்டைக்கோஸ் சேர்த்து செய்யப்படும் வதக்கல் ஸ்டர் ஃப்ரை அழைக்கப்படுகிறது. இது முட்டைக்கோசுடன் முட்டையை சேர்த்து செய்யப்படும் தென்னிந்திய வறுவல் ஆகும். செய்முறை: முட்டைக்கோசை பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். ஒரு கடாயில் எண்ணெயை சூடாக்கி மற்றும் வெங்காயத்தை சேர்த்து வதக்கவும். பிறகு நறுக்கிய முட்டைக்கோசை சேர்த்து உப்பு மற்றும் தேவையான மற்ற மசாலா பொருட்களைச் சேர்த்து நன்கு வதக்கவும். முட்டைக்கோஸ் வெந்ததும் அடித்த முட்டைகளை சேர்த்து முட்டை நன்றாக வெந்து முட்டைக்கோசுடன் கலந்து வரும் வரை கிளறவும். இறுதியில் கொத்தமல்லி தழை சேர்த்து பரிமாறவும். கூடுதல் குறிப்புகள்: விருப்பப்பட்டால் துருவிய கேரட் போன்ற காய்கறிகளையும் சேர்த்துக் கொள்ளலாம். காரத்துக்காக பச்சை மிளகாய் அல்லது மிளகாய் தூளையும் சேர்க்கலாம்.